ஏங்க, சீமானை பற்றி அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு தெரியுங்களா? சீமானை பத்தி.
சீமானை பற்றி அறிஞர் அண்ணாவா என்ன சொல்லியிருக்கிறாரு?
ஆமா, இத சொல்லியிருக்காரு பாருங்க.
ம்
ஒரு கடையில் நீண்ட நாள் வேலை பார்த்த ஒரு தொழிலாளி அக்கடையிலிருந்து விலகி சென்ற பின் அந்த கடையில் தராசு சரியில்லை, வீசை குண்டு 40 பலம் இருக்காது என்று சொன்னால் என்ன பொருள்?
ம் ம்
ஏனப்பா, நீ தானே அந்த கடையில் இதுவரை நிறுத்தி கொடுத்து வந்தாய், அப்பொழுது உனக்கு தெரியாதா, இப்பொழுது வந்து இப்படி சொல்கிறாயே என்று தானே கேட்போம்.
ம்
அதற்கு அவன் அப்போது அப்படி, ஆனால் இப்போது இப்படி என்பானானால் அவனை நாம் எப்படி மதிப்போம்? 4/6/1961 கொத்தவால் சாவடி பொதுக்கூட்டத்துல அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு.
அன்னைக்கே சீமானை போல ஆளுங்கெல்லாம் திமுகவில் இருந்தாங்க. வெளியே போயிட்டு அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை சொல்லி இப்போ திராவிட இயக்கத்தால் வளர்ந்துட்டு அப்புறம் திராவிடத்தை ஒழிப்பேன், பெரியாருன்னா பண்ணிட்டாரு, அவர் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்கிற சீமான்கள் இங்கே நம்ம திராவிட இயக்கத்தில் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் அவனுங்களாலெல்லாம் இந்த திராவிட இயக்கத்தை அழிக்க முடியல. மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணா சொல்கிற மாதிரி இவன் பொய் சொல்கிறான், அங்கே இருந்தவரெல்லாம் நல்லா அனுபவித்தான், இப்போ வந்து அதை வேணும்னு குறை சொல்கிறான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் அவனை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஆட்கள் எப்படி போய் நிற்பாங்கன்னா, இன்னைக்கு கோர்ட்டில் vijayalakshmi வழக்கு வந்தப்போ அது விசாரிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட,
அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்களே.
ஆமாம் அப்படியெல்லாம் வந்து தள்ளுபடி பண்ணிட முடியாது, உனக்கு உன் மேலான குற்றச்சாட்டுக்கு வந்து போதிய முகாந்திரம் இருக்குது, பிரைமா ஃபேசி இருக்குது, அதனால் இதெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது, வழக்கை எதிர்கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுதான், ஒருத்தர் கூட வாழ்ந்ததையே இத்தனை பல வருஷம் வாழ்ந்திருப்பாரு இல்லையா, அதையே மறைக்கிறாரு அப்படின்னா இப்ப அவர் பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே வீடியோ ஆதாரமும் இருக்குது.
இதில் என்னன்னா ரெண்டு கொடுமையான விஷயம்.
மேடையில பேசுறதும் சரி.
ஒன்று, அந்த பொண்ணு அபயம் கேட்டு போயிருக்கு. ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்காக எனக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு போன பொண்ணை வந்து 6 முறையிலேருந்து 7 முறை வரையிலும் கருக்கலைப்பு பண்ண வச்சிருக்கிறேன். இது எவ்வளவு பெரிய கொலை குற்றத்துக்கு சமமானது. ஒரு வயிற்றில் பிறக்காத குழந்தைய கொலை பண்ணுறது. இப்போ ட்ரெயின்ல இருந்து ஒருத்தன் தள்ளி விட்டான், ஒரு கர்ப்பமாக இருந்த பொண்ணு, அது அவன் மேலே வந்து பிறக்காத குழந்தைய கொலை பண்ணுற குற்றம் அந்த பிரிவில் போட்டிருக்கிறாங்க. அதுபோல் வற்புறுத்தி 6-7 முறை கருக்கலைப்பு பண்ணுறதுன்றது vijayalakshmiயே கொலை பண்ணுறதுக்கு சமம். அந்த பெண்ணுடைய உடல் நலம் கெட்டு போச்சுன்னா அது இப்போ பாரு, அதை தான் என் உடம்பு கெட்டு போச்சு, நாசமாக போச்சு, நான் பேஷண்ட் ஆகிட்டேன்டா உன்னால் அப்படின்னு மோசமான வார்த்தையில் சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் இதுவாக தான் தெரியும், என்னடா அது இவ்வளோ ஆபாசமாக பேசுதுன்னு. அதனால் அதனுடைய வலி என்ன கொஞ்சமாக கொஞ்சமாக நீ பண்ணியிருக்கிற. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இவன் எப்போ பார் என் மக்களை கொன்று குவிச்சது, என் மக்களை கொன்று குவிச்சதுன்னு நம்ம அந்த காலகட்டத்தில்
தன் மக்களையே கொன்று குவிச்சவன்
இவன் இது இன்னும் கொடுமை. அந்த சமயத்தில் இவன் இங்கே பண்ணியிருக்கிறான். அங்கே இலங்கையில் வந்து அவங்க அந்த மாதிரியான படுகொலைகளை பண்ணால் இவன் வந்து இங்கே இத்தனை படுகொலையை பண்ணியிருக்கிறான். அப்போது இவனுக்கு வந்து இவனை நீதிமான் அப்படின்னு நினச்சி ஏதோ ஒரு ஆறுதல், ஒரு வழி, தீர்வு தேடி போனவங்கள ஒரு பாழுங்கணத்தில் தள்ளி விட்ட மாதிரி பண்ணியிருக்கிறான்னா நீ எவ்வளோ பெரிய குற்றவாளி. பர்சனல் வாழ்க்கையிலையும் இவன் சரியான
ஒழுக்கம் இல்லாதவன்.
ஒழுக்கம் இல்லை. இதில் என்னன்னா, ஏற்கனவே ஒரு பொண்ணு தேன்மொழின்னு ஒரு பொண்ணோட நிச்சயதார்த்தம் ஆகிட்டு இருக்குதான். நிச்சயதார்த்தம் ஆன சமயத்தில் தான் vijayalakshmi இப்படி வர தேடி வந்த வாய்ப்பை விடக்கூடாதுன்னு அந்த பொண்ணை கெடுத்து இது பண்ணும்போது ஒரு நாள் 2 பேரும் மீன் குழம்பு செஞ்சு எடுத்துன்னு போயிருக்கிறாங்க. இந்த சினிமாவில் வரும்ல 2 பொண்டாட்டி கதை, அந்த கதையாக நடந்து அது உண்மையிலேயே நடந்திருக்குது. கேட்டாக்கா அது தேவையில்லாத கேரக்டராம் அப்படின்னு,
இன்னொரு பிசுறு.
ஆமாம் அப்படின்னு அப்பயே சொல்லியிருக்கிறார் அவர். இப்போ வசமாக மாட்டிக்கிட்டு இப்போ பேர் சவுண்டு விடுவார்ல, இப்போ சவுண்டு எங்கன்னா போகட்டும், யாருனாலும் போகட்டும், வழக்கு தானே, நமக்கு ஒன்றும் புதுசு இல்லையே, சந்திப்போம். வாய்க்கிழிய நான் வந்து நீ வெங்காயத்தை வீசு, நான் வெடிகுண்டை வீசுகிறேன், இப்படி அப்படி கையை நீட்டி பேசுகிறதெல்லாம் அடங்கி போச்சு. 2-3 இடத்துல வசமாக மாட்டியாச்சு, இனிமேல் தப்பிக்க முடியாது அப்படின்ற நிலைமை வந்த உடனே அப்படியே சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாரு.
பல நாள் திருட ஒரு நாள் மாட்டிக்குவான், அது யாரா இருந்தாலும் சரி.
இந்த மாதிரியான போக்குடைய ஆள் வந்து ஒரு அரசியல் தலைவர் 10% ஓட்டு வாங்கிட்டான், ஏதோ ஒன்று பொய்யோ ஏதோ ஒன்றத்தை உளறி மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அவங்க அதை ரசிக்கிறாங்கன்னும் போது அதை உண்மை நம்புகிற மக்கள் வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. அதனால் நீ பெரிய தலைவர் ஆகிட மாட்ட. உன்னுடைய சில்லறத்தனத்தால் இப்போ சீரழிஞ்சு தான் போகிற. ஒவ்வொருத்தராக கட்சி கூடாரம் காலி ஆகிட்டே இருக்குது. அந்த பிசுறும் தானாகவே வெளியே போயிடுது.
இன்றைக்கி வேறு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வெளியே போகிறாரு. இப்படி நிறைய பேர் வெளியே போகிறாங்க.
மானமுள்ளவன் இருப்பானா?
அதை தான் சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே வந்து வெறும் ஜாதி வெறி தான் தலைவிரிச்சாடுது. இன்னொன்று எங்களை பணம் பணம் பணத்தை பிடுங்கி சாப்பிட்றாங்க, எங்களால் முடியல. அதனால் சீமான்கள் ஆட்டம்லாம் கொஞ்ச நாள் தான். ஆனால் திராவிட இயக்கம் நிலையாக இருக்கும். அதுதான் தமிழ்நாட்டை காப்பாற்றும். இன்னும் 100 வருஷம் ஆனாலும் 200 வருஷம் ஆனாலும் திராவிட இயக்கம் இந்த நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
நன்றி.
வீடியோவை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.